அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். இருபத்தெட்டு வயசு தாங்க ஒரு இளம் பத்திரிகையாளர் முகேஷ். ஜனவரி ஒன்னாம் தேதி காணாம போறாருன்னு சொல்லிட்டு அவங்க பேரண்ட்ஸ் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கூட்டு கொண்டு போனவர் யாருன்னா, அங்க ஒரு நூற்றி இருபது கோடியில சத்தீஸ்கர்ல ஒரு நூற்றி இருபது கோடியில ஒரு ப்ராஜெக்ட் எடுத்து பண்றாரு. கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணக்கூடிய ஒரு நபர் கூட்டி கொண்டு செல்கிறார் முகேஷ் அவர்களை. அந்த கான்ட்ராக்டரோட தம்பி கூட்டு போறாரு. எங்கன்னு பாத்தீங்க அப்படின்னா இது சத்தீஸ்கர்ல நடக்குதுங்க. அங்க நடைபெறக்கூடியது பாஜகவுடைய ஆட்சி. விஷ்ணு தேவ்சாய்ன்றவர் அங்க முதல்வராக இருக்கிறார். கிட்டத்தட்ட அந்த நபருக்கு கூட்டு போனாரு, காணாம போனாரு. மூன்றாம் தேதி அவருடைய வீட்டுல செப்டிக் டேங்க்ல பிணமாக கண்டெடுக்கப்படுகிறார். சரி, ஏதோ பத்திரிகையாளர், பத்திரிகை சுதந்திரம் பறிபோன இந்திய நாட்டுல நூற்றி எண்பது உலக நாடுகள்ல கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது இடத்தில் இருக்கக்கூடிய கடைசியில பத்திரிகை சுதந்திரம் இருக்கு இந்தியால. பத்திரிகையாளர்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் இருக்கிறது. இந்த நாட்டுல இதெல்லாம் நடக்கிறது சகஜம் தானே அப்படின்னு கடந்து போகணும் அப்படின்னா சாதாரணமா நடக்கலைங்க. தலையில அந்த முகேஷுடைய தலையில பதினைந்து இடங்கள்ல எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கு. நெஞ்சில நான்கு இடத்துல எலும்புகள், நெஞ்செலும்புகள் முறிவு ஏற்பட்டிருக்கு. கல்லீரல்களை வெட்டி அவரை சாகடிச்சு கல்லீரல் எடுத்து நான்கு துண்டுகளாக வெட்டி இருக்கிறார்கள். இதயத்தை உள்ள இருந்து அப்படியே புடுங்கி எடுத்திருக்காங்க இதயமே இல்லாத மனிதர்கள். இதெல்லாம் நடந்தது எங்கன்னா பாரத் மாதா கே ஜே அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய, நாம இல்லைங்க, சங்கி கூட்டம் சொல்லக்கூடிய பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய சத்தீஸ்கர்ல. சரி, ஓகே, இதை ஏன் இது வந்து பத்திரிகை சுதந்திரம் இல்லாத ஒரு பாதுகாப்பற்ற இந்தியா போன்ற ஒரு நாட்டுல இது நடக்குது சகஜம்தான்ற சூழலுக்கு தள்ளப்பட்டாலும் டிடி நியூஸ் செய்தியாளர்கள் சட்டமன்ற பேரவைக்குள் அனுமதிக்கப்படாததற்கு எல்முருகன் கண்டனம் தெரிவித்த அந்த எல்முருகன் மத்திய அமைச்சர் இந்த செயலுக்கு கண்டனம் தெரிவிப்பாரான்னு நிச்சயமா தெரிவிக்க மாட்டார். ஏன்னா பாஜக ஆட்சியில ஜனநாயகம் குழி தோண்டி புதைக்கப்படும் என்பது நிதர்சனமான உண்மை. இது இந்தியா ஜனநாயக நாடு, இதை நம்ம நம்பணும். பிரதமர் பத்திரிகையாளர்களை சந்திக்க பயப்படக்கூடிய இந்திய நாடு பத்திரிகை சுதந்திரத்தில் நூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது இடத்தில் இருப்பது இந்தியாவிற்கு அவமானமாக கருதுகிறோம். ஊழலை அம்பலப்படுத்தியதற்காக கொடூரமாக கொலை செய்த இந்த நபர் என்ன, இந்த கொலை செய்யப்பட்டிருக்கா இந்த நபர், கொலை செய்த நபர்கள் விரைவில் சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டனைக்கு உள்ளாக்கப்படுவார்களா என்று சொன்னால் அவர்கள் விடுதலை செய்யப்படும் காலம் வெகு தூரத்தில் இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. வட இந்தியால மனிதர்கள் வாழ தகுதியற்ற மாநிலமா மாநிலங்களாக மாறிக்கொண்டிருக்கிறது. யூபியில ஒரு டிரான்ஸ்பார்மரை திருடிட்டு இருக்காங்க. மின்சாரம் இல்லாத நாடுகள் நாடுகள்ல இந்தியா முதலிடத்துல இருக்கும் போல. யூபில எல்லாம் பல மாநிலங்கள்ல மின்சாரங்கள் இல்லை, பல மாநிலங்கள்ல பல கிராமங்கள்ல மின்சாரம் இல்லை.
நம் மாநிலம் வளர்ச்சி அடைந்த மற்ற உலக நாடுகளுடன் போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறது. நம் மாநிலம் தமிழ்நாடு காமராஜருடைய பொற்கால ஆட்சி காலம் முதல் திராவிட ஆட்சி காலம் வரைக்கும் இன்றும் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. வளர்ச்சி அடைந்த நாடுகளுடன் போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறோம். பின்தங்கிய வட மாநிலங்கள் இன்று அல்ல, இன்னும் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் தமிழகத்துடன் போட்டி போட முடியாது. தமிழகம் எதற்காக பாஜகவை அனுமதிக்கவில்லை என்பதை இப்பொழுது நாம் புரிந்திருப்போம். தமிழகத்தில் இன்று அல்ல, நேற்று அல்ல, நாளை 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 இனி வரும் காலங்களில் என்றென்றும் தமிழகத்தில் பாஜகவை ஓட ஓட விரட்டி அடிப்பார்கள். நம் சந்ததிகளும் சரி. இப்பேற்பட்ட ஒரு அவல நிலை ஒரு பத்திரிகையாளர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது என்பதை நினைக்கும் பொழுது மனவேதனையோடு இந்த பதிவை பதிவிடுகிறோம். நாட்டில் நடக்கக்கூடிய குற்றங்களை மக்கள் மத்தியில் கொண்டு சேர்ப்பதற்கும் மக்கள் மன்றத்தில் நிறுத்தி கேள்வி கணக்குகளை தொடுக்க வைப்பதற்கும் பத்திரிகையாளர்கள் ஒரு நீதி தவறாத ஒரு நிலையில் இருக்கிறார்கள் என்று சொன்னால், அந்த பத்திரிகையாளர்களின் உயிர் இன்று பறிபோகக்கூடிய ஒரு அவல நிலை இருக்கிறது என்று சொன்னால், இந்த ஆட்சி அசிங்கம் பிடித்த ஆட்சி, அவலமான ஆட்சி, கேவலமான ஆட்சி. இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. கிட்டத்தட்ட பத்திரிகையாளர்களை சந்திக்க பயப்படக்கூடிய இந்த பிரதமரை வைத்துக் கொண்டு பத்திரிகையாளர்களுக்கு ஓர் சுதந்திரமும் ஒரு பாதுகாப்பும் கிடைக்கும் என்று நாம் நினைத்துக் கொண்டிருந்தோம் என்று சொன்னால் நம்மை விட முட்டாள்கள் யாரும் அல்ல. நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், நாம் உஷாராக இருக்க வேண்டும். கேர்ஃபுல்லா இருந்தால் மட்டுமே இந்தியா போன்ற உலகில் நூற்றி எண்பது நாடுகளில் நூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது இடத்தில் கடைகோடியில் இருக்கும் நாட்டில் வாழ முடியும் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி அருமை உறவுகளே. மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.